அல்லது தாக்கத்தை விளைவிக்குன்னு சொல்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். எனவேதான் சூனியத்துக்கு ஒரு தனியான உண்மை இருக்கிறது என்று நம்புபவர்கள் அதிகமான சந்தர்ப்பங்களில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து இந்த பகுதியில் போய் விழுந்து விடுவதும், முழுக்க அந்த சூனியக்காரன் நம்பி லட்சக்கணக்கில் செலவழிச்சு அவன் ஏமாத்தை எல்லாம் வாங்கி கட்டி முழுக்க முழுக்க இந்த சூனியம் என்றா பெரிய ஒரு உண்மை, அந்த சூனியக்காரனுக்கு பெரிய ஒரு ஆற்றல் இருக்கிறது, சக்தி இருக்கிறது, நம்பிக்கையெல்லாம் உருவாக்குவது சில வேளைகளில் இந்த ஹதீஸ் சொல்ற நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்து விடலாம். முஃமினுன் பிசிஹ்ரின் நிலைமைக்கு போய் சேர்த்து விடலாம். சூனியத்துக்கான பரிகாரம் என்னது? சூனியத்தை எப்படி வெட்டுற அப்படின்னு ஒரு மாதிரி சொல்ல. அப்ப நாங்க இப்ப பார்ப்போம் என்ன இந்த பரிகாரம் பார்ப்போம். ஒன்று, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக முஅவ்விதத்தான் குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் இந்த இரண்டு சூறாக்களையும் ஓதி வந்தார்கள். ஓதி உடம்புல எப்பவுமே தடவி கொண்டு தூங்குவார்கள் என்று ஹதீஸ்கள்ல தெளிவாக வந்திருக்கு. முவத்தா, புகாரி, முஸ்லிம் இப்படியான ஹதீஸ் கிரந்தங்கள்ல தெளிவாக வந்திருக்கு. இரண்டாவது, சூரத்துல் பக்கராவை முழுக்க ஓதுவது. அதாவது ஹதீஸ்கள்ல உங்களுடைய வீடுகளை மையவாடிகளாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், மக்காபிராக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், மக்பராவாக வீடுகளை ஆக்கிக் கொள்ளாதீர்கள். மக்பரண்டா என்ன? பாலடைந்து போயிருக்கும், எந்த விதமான சத்துவம் இருக்காது, தூய்மை இருக்காது, உள்ளுக்கு பெரிய இருட்டாக இருக்கும். அப்படி உங்களோட வீடுகளை வைத்துக் கொள்ளாதீர்கள். சூரத்துல் பக்கராவை ஓதும் வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடி விடுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இது இரண்டாவது பரிகாரம். மூன்றாவது, ஆயத்துல் குர்சியை ஓதுவது. இது புகாரில வார ஒரு ஹதீஸ். படுக்கைக்கு போய் ஆயத்துல் குர்சியை ஓதினால் அல்லாஹ்விடமிருந்து ஹாஃபிலுன் மின் அல்லாஹ் ஹதீஸ்ல வரும். அல்லாஹ்விடமிருந்து ஒரு பாதுகாப்பாளன் அவனுக்கு இருப்பான். காலையாகும் வரையில் ஷைத்தான் அவனை நெருங்க மாட்டான். சூரத்து ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டு தூங்கினால் ஹாஃபிலுன் மின் இந்தில்லா, அல்லாஹ்விடமிருந்து ஒரு பாதுகாப்பாளன் அவனுக்கு கிட்ட வருவன், காலையாகும் மட்டும் அவன் எந்த ஷைத்தானும் தீண்ட மாட்டான் என்று புகாரில வருகிறது. இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கிறது. அதாவது இந்த ஹதீஸ்க்கு ஒரு பின்னணி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் ஜக்காத் பொருட்கள் வந்து, நிறைய ஜக்காத் பொருட்கள் வந்து அந்த பள்ளியில வச்சிருந்தாங்க ரசூலுல்லாஹ். அபூ ஹுரைராவை பாதுகாப்பு போட்டாங்க. இந்த நாள் நீ இருந்து இரவை பார்த்து கொண்டிருக்கோம் போட்டார். அப்போ இவர் பார்த்து கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு மனிதன் வந்து மெல்ல களவாடு, அப்ப இவர் பிடிச்சிட்டார். பிடிச்சு நான் சொன்னேன், இது பாருங்க நுற்று, நான் சரியான ஒரு ஏழை இல்லாம தான் நான் வந்து இதை எடுத்தேன். சரி, இது புற இங்க வரப்படாதுன்னு சொல்லி அனுப்பிட்டார். ரெண்டாவது நாளும் அதே ஆள் வந்து களவாடு, திரும்பவும் அபூ ஹுரைரா விரட்டி விட்டார். மூன்றாவது நாள் வந்து களவாடினோடனே அபூ ஹுரைரா சொன்னாங்க, இன்றைக்குண்டா ஒன்று விட்டுரு, ரசூலுல்லாஹ் இடத்துல கொண்டு போய் பிடிச்சே கொடுக்குறோம். அவர் சொன்னா, நான் உங்களுக்கு கொண்டு படிச்சு தாரேன், என்ன விட்டுருவீங்களா?
சரியா விட்டுரு. அவர் இதை சொன்னார், ஆயத்துல் குர்சியை ஓதின்னு பாடு இந்த நாளும் சொன்ன ஷைத்தான் நெருங்கப்பட்டார். பொருட்டார். ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார், இப்படி ஒன்று நடந்தது, கடைசி அவர் இதை படிச்சு தந்தார், நான் விட்டுட்டேன். இது உண்மையா? அதாவது இப்படி ஆயத்துல் குர்சி ஓதுறது உண்மையா? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார், சதக்கக வஹுவ கதூபுன், பெரிய பொய்யன் அந்த ஷைத்தான், ஆனா உன்னைட்டு ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறார். வந்தது ஷைத்தான், ஷைத்தான் தான் ஆயத்துல் குர்சியை படிச்சு கொடுத்திருக்கிறார். இதை ஓதுங்கோ, ஷைத்தான் உங்கள்கிட்ட ஒரு நாளும் வரமாட்டான் இரவைக்கு. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார். சரி, அடுத்தது நாலாவது, சூரத்துல் பக்கராவின் கடைசி இரண்டு வசனங்கள், கடைசி இரண்டு வசனங்கள் அதுவும் ஹதீஸ்ல வந்திருக்குது. ஓர் இரவில் பக்கராவின் கடைசி இரு வசனங்களை மோதினால் அது உனக்கு போதுமானது, அதாவது எந்த தீங்கையும் உனக்கு தொட்டாது, வேற ஒன்றுமே வராது, இது மட்டும் மோதினா கூட போதும் என்று ஹதீஸ்ல மிகவும் தெளிவாக வந்திருக்கு. இன்னொரு ஹதீஸ்ல உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் என்ற சஹாபி அறிவிக்கிறார்கள், எனக்கு ஒரு நோவு இருந்தது, நீண்ட காலமாக ஒரு நோவு இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் நேற்று வந்தார்கள். நான் இந்த நோவை பற்றி ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்க 7 முறை தடவி தடவி நோய் இருக்கிற இடத்துல, நோய் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்த தடவி தடவி இப்படி ஓதும், அப்படி ஓதினால் நோவு போயிடும். எப்படி? அவுது பிஇஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்தி வ சுல்தானிஹி மின் ஷர்ரி மா அஜித். அல்லாஹ்வுடைய கண்ணியத்தாலும் சக்தியாலும் அவருடைய அதிகாரத்தாலும் நான் எனக்கு வந்திருக்கின்ற இந்த தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று இந்த வசனத்தை ஓதுங்கோ, உங்களுக்கு இல்லாம போயிடும். அப்ப அந்த சாபி சொல்றார், நான் இதை ஓதி பார்த்தேன், அதே மாதிரி இல்லாம போயிட்டது. நான் என் பிள்ளைகளுக்கெல்லாம் இதை தொடர்ந்து படிப்பிச்சு கொடுத்தேன், அவங்களுக்கும் இது பயன்பட்டது என்று உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார். இது எதுக்கு? உடல் நோய்க்கா சூனியத்துக்கா? அது ஒன்றும் இந்த ஹதீஸ்ல தெளிவில்லை. எனவே அதிலிருந்து எங்களுக்கு விளங்குது, பொதுவாக ஒரு உடல் நோயோ அல்லது சூனியமோ ஏதோ உடம்புல ஏதாவது வலிகள் ஏற்பட்டால் இதனை ஓதி பார்ப்பது நல்ல என்று அதிலிருந்து எங்களுக்கு விளங்குது. அடுத்தது இன்னொரு ஹதீஸ்ல 100 முறைகள் இப்படி ஓதினார் ஒரு நாளைக்கு, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லாருக்கும் இது பாடம், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு நாளைக்கு ஒருவர் 100 முறைகள் ஓதினால் 10 அடிமைகளை விடுதலை செய்தல் என்ற நன்மை கிடைக்கும். 100 நன்மைகள் அவருக்கு கிடைக்கும், 100 பாவங்கள் அழிக்கப்படும். மாலையாக்கும் வரை ஷைத்தானின் பாதுகாப்பு அவருக்கு கிடைக்கும். காலையில் ஓதினால் மாலையாக்கும் வரை ஷைத்தானுடைய பாதுகாப்பு அவருக்கு கிடைக்கும். இது புகாரில முஸ்லிம்ல வரக்கூடிய இன்னொரு ஹதீஸ். இப்படி நிறைய துவாக்கள் ஹதீஸை பொறுத்தவரையில காணப்படுகின்றது.
இந்த ஹதீஸை பொறுத்தவரையில நாங்க சொன்னது மட்டுமல்ல, இன்னும் நிறைய துவாக்கள் ஹதீஸ்களை காணப்படுகிறது. எனவே இந்த வகையில நாங்க இந்த துவாக்களை ஓதி வருவது இந்த சூனியத்திலிருந்து பாதுகாப்பதற்கான ஒரு வழி என்பது மட்டுமில்லை, அதோடு சேர்த்து இந்த சூனியம் ஏற்பட்டதன் பிறகு யாராவது நம்பினால், எனக்கு சூனியம் செஞ்சிருக்குது யாராவது நம்பினால், இந்த ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த விஷயங்களை குர்ஆன்லயோ அல்லது ஹதீஸ்லயோ வரக்கூடிய இந்த விஷயங்களை தொடர்ந்து ஓதி வந்தால் அப்ப சூனியத்திலிருந்து நீங்குவதற்கு அது உதவியாக அமையும். இன்னொரு பகுதி இருக்கிறது, அதாவது உடம்புல அல்லது உள்ளத்துல அல்லது மனதுல வரக்கூடிய இந்த பாதிப்புக்கு உடல் ரீதியான அல்லது உள ரீதியான பாதிப்பு வார நேரம் அதற்கு பௌதீக ரீதியான சில பரிகாரங்களும் காண முடியும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதை நாங்கள் இப்ப கொஞ்சம் பார்ப்போம். அதாவது பேரீச்சம்பழம், குறிப்பாக அஜுவா என்ற பேரீச்சம்பழம், இது ஹதீஸ்லே வரக்கூடிய ஒரு சொற்பிரயோகம். அஜுவா என்ற பேரீச்சம்பழத்தை யார் 7 அஜுவா ஈச்சம்பழங்களை உண்பாரோ அவரை நஞ்சோ சூனியமோ தீண்ட மாட்டார். இந்த ஹதீஸ்ல வந்திருக்கு. அஜுவான்றது நல்லா விலை கூடின ஒரு பேரீச்சம்பழம், மதீனால விளையக்கூடியது, பெறுவதற்கும் கொஞ்சம் கஷ்டம். அந்த பேரீச்சம்பழங்களை எடுத்து சாப்பிட்டால் சூனியம் செய்யப்பட்டிருந்தால் ஏற்கனவே கூறிய துவாக்களோடு இந்த அஜுவா என்ற பேரீச்சம்பழங்களை சாப்பிட்டால் அது நீங்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனூடாக சொல்லியிருக்கிறார். திரும்ப திரும்ப இது ரசூலுல்லாஹ்வுடைய கருத்தல்ல, அறிஞர்கள் சொல்கிற கருத்து. சூனியத்தால் உடம்பு பாதிக்கப்பட்டிருந்தால் சூனியத்தை நீக்குவதற்கான இந்த துவாக்களை ஓதிய பின்னரும் கூட அவர் வைத்தியரை நாடும், வைத்தியரை நாடி அதுக்குரிய பரிகாரங்களை காண வேண்டும், உடம்பு ரீதியான பரிகாரங்களை காண வேண்டும் என்றும் இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது ரசூலுல்லாஹ் சொன்னதல்ல, இஸ்லாமிய அறிஞர்கள் சொன்ன கருத்து. நாங்க சொன்ன இந்த குறிப்பிட்ட அந்த ஓதல்களை ஒரு குறிப்பிட்ட ஒழுங்குப்படி நாங்க சும்மா சொல்லி கொண்டு போகணும். இப்படி இப்படி எல்லாம் இருக்கிறது, சூரத்து பக்ரா ஓதுறது, இந்த மாவிதத்தான் என்பது ஓதுவது, ஏனைய ஏனைய விஷயங்களை மோதுவது, இப்படி சும்மா அப்படியே சொல்லி கொண்டு போகணும். இது ஒரு நிரல்படுத்தி ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கு கொண்டு வந்து, முதலாவது உதாரணமாக மாவிதத்தான் என்ற அந்த 2 சூறாக்களை மோதி பார்க்கிறது, பிறகு ஆயத்துல் குர்சிக்கு வருவது, அது சரி வராட்டி திரும்ப ஆயத்துல் குர்சிக்கு வருவது, அதுவும் சரி வரல அடுத்ததுக்கு வருவது, அதுவும் சரி வரல கடைசியா சூரத்துல் பக்ரா முழுக்க ஓதுறது, ஓதி அதுக்கான பரிகாரம் தேடுவது, இப்படி ஒரு நிரல் படுத்தி வைப்பது, ஒரு ஒழுங்கு கொண்டு வருவது. திரும்ப அந்த குறிப்பிட்ட வைத்தியங்களை இன்னும் சில குறிப்பிட்ட விஷயங்களோடு சேர்த்து பாவிப்பது. உதாரணமா வச்சுக்கொள்ளுங்க, அஜுவா, இந்த குறிப்பிட்ட சூனியம் செய்யப்பட்டவர் சொல்றவர் வந்து சொன்ன உடனே, உதாரணமாக சூனியத்தை வெற்றவர் சொல்ற, நீங்க முதலாவது இந்த குறிப்பிட்ட மூன்று சூறாக்களை மோதிவாங்க. அவர் வந்து ஓதி எல்லாம் பாட்டு வந்து சொல்லுவார், இல்லை சரி வரல. பிறகு அடுத்த ரெண்டையும் கொடுக்குறது, பிறகு அவர் வந்து சொல்லுவார் சரி வரல. சரி, அப்ப சூரத்துல் பக்ரா ஓதும், அதோட இந்தாங்க இந்த அஜுவா ஈச்ச மரம் நாளைக்கு ஒரு ராத்தல் 1 கிலோ வாங்கிட்டு வாங்க. ஒரு அடுத்த கிழமை அதை வாங்கிட்டு போவார். போன அவர் அந்த 1 கிலோவை எடுத்து அதில் ஓதி எல்லாம் செஞ்சு இப்போ இதை கொண்டு போய் சாப்பிடுங்க, அதோட இந்த ஆயத்துக்களை மோதிக்கொள்ளும். இப்போ ஓதி பாட்டும் நல்லா சுகமாயிட்டு இப்போ வந்து சொல்லலாம், நான் சொல்றேன். இப்படி ஒரு ஒழுங்கு கொண்டு வருவது, அதை இந்த ஹதீஸில் ஒன்றும் சொல்லலை. இப்படி ஒழுங்குக்கெல்லாம் கொண்டு வாங்க, இப்படி இப்படியெல்லாம் கொண்டு வாங்க இந்த ஹதீஸில் ஒன்றும் சொல்லலை. அதோட சேர்த்து சிலர் அஜுவாவோட நிக்காம இன்னும் சிலதையும் கொண்டு வருவாங்க. அதுக்கு ஹதீஸ்ல உண்மையில குர்ஆன்ல ஹதீஸ்ல உண்மையில ஆதாரம் இருக்குது. ஆனா இந்த மிக்சரை செய்யறது அதுக்கு ஹதீஸ்ல ஆதாரம் இல்லை. இப்படி இந்த மூணையும் கலந்து இப்படி எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி ஹதீஸ்ல ஆதாரம் இல்லை. அல்லது நிழல் படுத்துவதற்கும் ஹதீஸ்ல ஒன்றும் ஆதாரம் இல்லை. ஆனா சிலர் என்ன செய்வாங்க என்றால் இதோடு சேர்த்து உதாரணமாக கருஞ்சீரகம், கருஞ்சீரகம் ஹதீஸ்ல நிறைய நோய்களை குணமாக்கும் கொண்டு வந்திருக்கிறது. எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் இல்ல சாம் மௌத்தை தவிர அல்லது இந்த முதுமை அடைவதை தவிர என்ன இப்படி எல்லாம் ஹதீஸ்ல வந்திருக்கு. எனவே என்ன செய்வாங்கன்னா அஜுவாவோட அந்த கருஞ்சீரகத்தை சேர்ப்போம். பிறகு அசல் தேன், தேனும் ஒரு பெரிய ஒரு மருந்தாக அமையும் என்று குர்ஆன்ல வந்திருக்கிறது. ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலருக்கு தேனை ஒரு மருந்தாக சொல்லி இருக்கிறார். அந்த ஹதீஸை எடுத்து அப்ப தேனும் அஜுவா ஈச்சம்பழமும் கருஞ்சீரகம் மூணையும் ஒன்றுக்கு சேர்த்து சேர்த்து இந்த ஆயத்து ஆயத்து குருசி அதுல மோதி அதில் ஊதி இந்தாங்க கொண்டு போய் சாப்பிடுங்கன்னு கொடுக்குறது. இவையெல்லாம் தெளிவாக எங்கேயுமே ஹதீஸ்ல வந்தில்லை. இப்படி செய்யறது ஹதீஸ்ல எதுலையுமே தெளிவாக வரும். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி குறிப்பிட்ட அந்த ஒழுங்கனை சொல்லி கொடுக்கல. எப்படி நீங்க மோலா இதோ ஓதுங்கோ, அவர் திருப்பி வந்து சொன்னாருன்னு வைங்கோ, சரி வரல, அப்படியா அப்ப இதோ ஓதுங்க, சரி வரல, திரும்ப இதோ ஓதுங்க, அந்த முறையை கொண்டு வர ஒரு ஒழுங்கு கொண்டு வர இதுகளும் நாங்க ரசூலுல்லாஹ்விடத்துல ஹதீஸ்களிடத்துல ஆதாரபூர்வமாக ஒன்றுமே தேடல. ஆனால் ஒன்று சஹாபாக்கள் ஓதி பார்த்திருக்கிறார்கள். அதுக்கு நிறைய ஹதீஸ்கள் இருக்கு. தண்ணியில ஓதி இருக்கிறார்கள், திரும்ப ஓதி பார்த்திருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பவசமாக ஒரு சில நோய்களை குணப்படுத்தி சந்தர்ப்பவசமாக, உதாரணமாக புகாரில் வார ஒரு ஹதீஸ் சொல்லும், சஹாபாக்கள் ஒரு கூட்டத்தினர் ஒரு பயணம் ஒன்று போய் கொண்டிருந்தார். ஒரு நேரம் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமம், அந்த கிராமத்துல வச்சு இவங்க உணவு கேட்டும் கூட அவங்க கொடுக்கல, விருந்தோம்பல் பண்பில்லாதாக்கள் கொடுக்கல. என்றாலும் கொஞ்ச நேரத்தில் அதுல ஒரு தலைவனுக்கு பாம்பு கடிச்சு போட்டு, பாம்பு கடிச்சோடனே அவங்க யோசிச்சாங்க, இவங்கள்ட்ட என்ன வைத்தியம் மிக்குமோ தெரியாண்டு சஹாபாக்கள் கொண்டு வந்தாங்க. வைத்தியம் ஒன்று செய்யுங்களே சொன்னாங்க. அப்ப இந்த ஒரு சஹாபி சொன்னார், எனக்கு தெரியும் வைத்தியம் சொல்லிட்டு போனார். போய் அவருக்கு ஓதி பார்த்தார். எதை? சூரத்து ஃபாத்தியா ஓதுனா அவருக்கு குணமாயிட்டு. குணமாயினால் அவங்களுக்கு பெரிய ஒரு இந்த நம்பிக்கை ஒன்று வந்து சந்தோஷமாக போய் ஆடு கொஞ்சத்தை கொடுத்தார், பிரசண்டா கொடுத்து. இவன் கூலி எதுவும் கேட்கல, ஆடு வந்து கொடுத்தார். இது எடுக்கிறா இல்லையான்னு வச்சுட்டு எதுக்குமே எடுத்துன்னு போவோம், ரசூல்லாட கேட்டு எடுத்தியாலும் செய்வோம் இல்லை எடுத்துட்டு போனார். எடுத்து போனா ரசூல்லா சொன்னாங்க, சரி அடுத்து சாப்பிடுங்க, எனக்கும் ஒரு பங்கு தாங்கன்னு சொல்லி. எனவே அவங்க கேட்கல, ஆனா உண்மையில இப்படி நடந்தது. எனவே இப்படி சில பாதிப்புகளை சஹாபாக்கள வரலாற்றில் நான் காண்றேன். ஆனா எந்த சஹாபியும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஸ்பென்சரி போடல. அதே மாதிரி சூனியத்தை வெட்டும் தொழில் ஒன்று உருவாக்கி கொண்டு ஒரு சஹாபியும் அப்படி இருப்பார். சந்தர்ப்பசமா போற போக்குல செஞ்சிருக்கிறார்களே தவிர அதுக்குன்னு தனியான ஒரு ஒழுங்கு சஹாபாக்களுக்கு மத்தியில காணப்படவில்லை என்பதுதான் ஒரு பெரிய உண்மை. ஆனால் இந்த சூனியத்தை எங்கட சமூகத்தில் பாவிக்கிற சொற்பிரயோகம் வெட்டுவது, சூனியத்தை வெட்டுவதுன்னு சொல்லிக்கொண்டோ சூனியம் வெட்டுவதற்கான ஆட்களை நாடுவது, அந்த ஆட்களை நாடும் போது வருகின்ற ஆக முக்கியமான பிரச்சனை தான் அவர்கள் மிக மோசமான சில வேலைகளை செய்வார்கள். அதுல சிறுக்கு கலந்திருக்கும், பெரும் பாவங்கள் கலந்திருக்கும், சிறுக்கான சொற்பிரயோகங்கள் நிறைய வரும். எனவே அப்படியானவர்களை நாடுவதும் போவதும் ஒரு பயங்கர பாவமாக மாறும். சில நேரங்களில் மிகுந்த திருப்தியோடு அதில் ஈடுபட்டால் அது ஒரு குஃபுராகவும் சிறுக்காகவும் மாறுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்குது. இது இந்த அறிஞர்களுடைய ஏகோபித்த முடிவு. எனவே ஒருவருக்கு சூனியமா செய்யப்பட்டிருக்கின்ற வந்துட்டு வைங்களே, இந்த அவர் ஒரு நாளும் நாடக்கூடாது, பிழையான முறைகள் சூனியத்தை வெட்டுபவர்கள் என்று இருக்கிறார். அதுதான் மிச்சம் அதிகம். 100க்கு 99% சூனியத்தை வெட்டுபவர்கள்ட்ட இதுகள் நிறைய இருக்கும். சிறுக்கும் குபுரும் குபுரான வார்த்தைகள் நிறைய இருக்கும். முக்கால்வாசி தந்திரமாகவும் காவாசியும் தான் அவற்றை விஷயமே. மதிமுக்கால் மந்திரங்கால், அதான் பொதுவான. எனவே அந்த வகையில அவர்களை நாடாமல் இருப்பதுதான் ஆக முக்கியம். நாடுவது ஒரு மிகப்பெரிய பாவமாக பாரும். அப்ப சிலர் சிந்திக்க கூடும், என்ன செய்யறப்ப? அதுக்குத்தான் நான் சொன்னேன், இதுகளை ஓதிவாங்க. இதுகளுக்கே குணமாகாவிட்டால் அப்போ உங்களோட சூனியக்காரன் உங்களை சூனியத்தை வெட்டுறவன் உங்களுக்கு ஒன்றுமே செய்யற, கண்டிப்பா இதுகளுக்கு குணமாகும்.
முதலாவது ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும்னா, தனக்கு நோய்வாய்ப்பட்டால் வைத்தியரை நாடணும், சைக்காலஜிஸ்ட் நாடணும், எல்லா வகையான வழிகளையும் பார்க்கணும். அதோடு சேர்த்து இதுகளை ஓதி வரும். என்றால் சில நேரங்களில் சூனியமாக இருந்தால் போயிடும். எனவே அந்த வகையில் அவர் அதை ஓதி வரணும். அப்படி இல்லாம சூனியத்தை வெட்டுவது என்ற ஒரு தனியான ஒரு வழிமுறையை கையாண்டு சூனியத்தை பிழையான முறையில் பாவிப்பவர்கள்ட்ட போய் அவங்களோட சிறுக்கு குஃபுரு எல்லாத்துலேயும் போய் மாட்டிக்கொண்டால் இவரும் சேர்ந்து சிறுக்கும் குஃபுருலையும் விழுந்தவராக மாறும். அவன் கோழியை கொண்டு சொல்லுவாங்க, அவன் வாழைப்பழத்தை கொண்டு வர சொல்லுவாங்க, மடையை ஒன்று போடுவாங்க, சில நேரம் ஆடு மாட்டை அறுக்க சொல்லுவான், அவன் என்னத்தையே சொல்லி அறுக்கிறானோ, அல்லது திடீரென அந்த கோழியை கழுத்தை முறிப்பான் திடீரென்னு சொல்லி, இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். நிறைய இஸ்லாத்துக்கு முரணான அவ்வளவு செயற்பாடுகளும் இருக்கும். எனவே அந்த பாவங்கள் எல்லாத்தையும் சுமந்து இவர் நோய் குணமாகிறத விட அப்படி குணமாகாமலே மூத்தா போறது நல்லது. இதைத்தான் ஒரு முஸ்லீம் கவனத்தில் கொள்ளும். கடைசியா என்ற அபிப்பிராயம் என்னென்றால்,